ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்ச்சியை வந்து கண்டமேனிக்கு காட்டினாலும் வாய்ப்பே கிடைக்கலங்க, விரக்தி அடைந்த நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ தென்னிந்திய படங்களை நடிச்சிட்டு இருக்கும்போதே நடிகை இப்போ வந்து பாலிவுட்லேயும் வந்து ஒரு படத்தில் தரம் பதிச்சிருக்காரு. கோலிவுட்ல ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சிருந்தாலும் இவர் வந்து அவருக்கு போதுமான அளவு படங்கள் இப்போ வந்து சரியாக கிடைக்கிறதே கிடையாது. கடைசியாக இவர் ஒரு பேய் படத்தில் நடிச்சுக்கிட்டு கொடுத்தாரு. ஸோ என்னதான் இவருக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் இவருடைய உடம்பை வந்து புஷ்டியாக இருந்தது முன்னாடி, இப்போல்லாம் வந்து ஒல்லியாக மெயின்டைன் பண்ணிட்டு பட வாய்ப்பு வந்து தேடிட்டு வராரு. சோஷியல் மீடியாவில் தன்னுடைய இடையழகு மட்டும் இல்லாமல் முன்னழகு பின்னழகுன்னு எல்லாமே வந்து சைஸாக காட்டி வீடியோ எடுத்து ஃபோட்டோஸும் எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் பண்ணிட்டு வாய்ப்புகளை தேடிட்டு இருக்காரு. ஸோ இவர் காட்டக்கூடிய அந்த சைஸாக காட்டக்கூடிய விஷயத்துக்கு எல்லாமே வந்து மில்லியன் கணக்கில் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இவருடைய கவர்ச்சியை பார்க்கறதுக்காக மட்டுமே. ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவர். இதை பார்த்து சொல்லி விடுறதுக்கே வந்து ரசிகர் கூட்டமே இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து காட்டிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் பட வாய்ப்பு கிடைத்தபாடே இல்லையே பாவம். ஸோ இதெல்லாம் வந்து படத்தில் தான் வந்து அதிகமாக இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீங்கள் காட்டுறதா நீங்கள் வச்சதான் சட்டம். அதனால் வந்து இந்த கவர்ச்சியெல்லாம் போதாது. இதே படத்தில் காட்டினீங்கன்னா டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் வந்து ஒரு அளவு வச்சுருப்பாங்க, நீ அதுக்கு மேலேயே வந்து போகலாமே, நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய பரிதாப இந்த நிலையை பார்த்து அவருடைய ரசிகர்கள் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இந்த நடிகை வந்து ஆனால் தன்னுடைய முயற்சியை வந்து விடுறதா கிடையாது. தொடர்ந்து கிளுகிளுப்பான ஃபோட்டோஸ் எல்லாமே போட்டுட்டு வாய்ப்புகளை தேடிட்டு இருக்காரு. ஆனால் இப்போது இவருக்கு இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகை எல்லாமே வந்து இவரை மிஞ்சி கவர்ச்சி காட்டுறதும் அட்ஜஸ்ட் பண்ணுறதும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அளவே இல்லாமல் வாய்ப்புகள் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவை வந்து ரீச் பண்ணுறதுக்கு என்ன வேணா பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த நடிகைகள்லாம் வந்து வாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்கிறதே கிடையாது. ஸோ இவர் ரொம்ப நொந்து போயிருக்கக்கூடிய அந்த நிலையில அடுத்த வருஷமாவது ஒரு சில பட வாய்ப்புகள் கிடைச்சா நல்லா இருக்கும். ரெண்டாவது இது டாப் நடிகர்கள் இல்லைனாலும் ஒரு ரெண்டாம் கட்ட நடிகர்கள் கூட ஆச்சு ஜோடி போடுற வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கணும் அவர். ஸோ இப்போல்லாம் வந்து கண் கூசுற அளவுக்கு வந்து கவர்ச்சி தூக்கலான ஃபோட்டோஸ் வந்து போட்டுட்ருக்காரு. இதையெல்லாம் பார்த்து பார்த்து யாராவது செல்லத்துக்கு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி நெட்டிசன்லாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றத நம்ம ஸ்க்ரீனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நடிகை கூட லக்ஷ்மி ராய் நடிகையை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து கவர்ச்சி காட்டினாலும் வாய்ப்புகள் வந்து இப்போ பெருசாக கிடைக்கிறது கிடையாது. ஸோ இவங்களை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். And seventy mm two point சேனலோடைய லிங்க்கும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.